துலாம் ராசிக்காரர்களின் துலா ராசி பலன் 2025. துலாம் ராசிக்காரர்களின் துலா ராசி பலன் 2025ஆம் ஆண்டு ஆரோக்கியம், கல்வி, தொழில், வேலை, நிதி அம்சம், காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டின் கிரகப் பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் கலவையான பலன்களை தரலாம். இருப்பினும் முடிவுகள் கடந்த ஆண்டை விட சிறப்பாக இருக்கலாம். அதே சமயம் மார்ச் மாதம் வரை சனியின் பெயர்ச்சி வயிறு மற்றும் வாய் சம்பந்தமான சில பிரச்சனைகளை தரும். இதற்குப் பிறகு சனி பெயர்ச்சி நல்ல பலன்களை தரத் தொடங்கும். குரு மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு நல்ல பலனை தருவார். ஆனால் இவை அனைத்திற்கும் மத்தியில் மே மாதம் முதல் ராகுவின் பெயர்ச்சி வயிறு தொடர்பான சில பிரச்சனைகளை தரும். அதாவது ஆண்டின் முதல் பகுதியில் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது முக்கியம். அதன் பிறகு முடிவுகள் படிப்படியாக மேம்படத் தொடங்கும். சிறிய முரண்பாடுகள் மட்டுமே இருக்கக்கூடும். நீங்கள் மற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தால் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக அனுபவிக்க முடியும். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஆண்டின் இரண்டாம் பாதி சிறப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு கல்வியின் பார்வையில் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்களை தருவதாக தெரிகிறது. கடினமாக உழைத்து ஆராய்ச்சி செய்யும் மாணவர்கள் பெரும்பாலும் சாதகமான முடிவுகளை பெறுவார்கள். ஆனால் படிப்பில் அதிக அக்கறை இல்லாத மாணவர்கள் ஆண்டின் முதல் பாதியில் ஒப்பீட்டளவில் பலவீனமான முடிவுகளை காணலாம். ஆண்டின் இரண்டாம் பாதியில், குறிப்பாக மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு கல்வி நிலையில் விரைவான முன்னேற்றத்தை காணலாம். அவர்கள் பிறந்த இடம் அல்லது தற்போது வசிக்கும் இடத்தை விட்டு வெளியேறி படிக்க விரும்பும் மாணவர்கள் வெளியில் படிக்க முயற்சி செய்கிறார்கள். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களும் நல்ல பலன்களை பெற முடியும். மதம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான கல்வியைத் தொடரும் மாணவர்களுக்கும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பின் வரும் நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். மே மாதம் முதல் ஐந்தாம் வீட்டில் ராகு இருப்பது ஆரம்ப கல்வியைத் தொடரும் மாணவர்களின் மனதை உயர்த்தும்.
அல்லது தொந்தரவு செய்யலாம். இதனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சியுடன் பராமரிக்க வேண்டும். அப்போதுதான் நல்ல பலன்களை பெற முடியும். துலாம் ராசிக்காரர்களுக்கு துலா ராசி பலன் 2025ஆம் ஆண்டு வணிக கண்ணோட்டத்தில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். வேலை வியாபாரம் ஆரம்ப மாதங்களில் கொஞ்சம் மெதுவாக இயங்கலாம். புதிய திட்டங்களை வகுப்பதிலும் சிரமம் ஏற்படலாம். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பெயர்ச்சி உங்கள் சிந்தனை மற்றும் திட்டமிடல் திறனை மேம்படுத்தும். உங்கள் வணிகத்தில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் பெயர்ச்சியும் சாதகமாக மாறும். இந்த எல்லா காரணங்களால் உங்கள் வணிகம் நன்றாக இருக்கும். மூத்தவர்களிடம் நல்ல வழிகாட்டுதலை பெறுவீர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தொழில் பார்வையில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். அதாவது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் மார்ச் மாதத்திற்கு பிறகு மாறுவது நல்லது. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு மாற்றங்களை செய்ய வேண்டும். ஏனென்றால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு செய்யப்படும் மாற்றங்கள் இன்னும் சிறந்த முடிவுகளை தரும். ஆண்டின் ஆரம்ப மாதங்களில் குறிப்பாக மார்ச் வரையிலான காலம் வேலையில் சற்று மந்தநிலையை ஏற்படுத்தும். உங்கள் சகாக்களும் போட்டியாளர்களும் உங்களை துன்புறுத்த முயற்சி செய்யலாம். ஆனால் மார்ச் மாதத்திற்கு பிறகு நீங்கள் ஒரு அர்த்தமுள்ள இடத்தை அடைவீர்கள். துலாம் ராசி பலன் 2025 இன் படி. மாற்றத்தின் பார்வையில் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு வரும் நேரம் மிகவும் நல்ல பலனை தரும். ஆண்டின் ஆரம்ப பகுதி சற்று பலவீனமாக இருக்கும். அதே சமயம் இரண்டாம் பகுதி நல்ல பலனை தரக்கூடும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு வேலையில் மாற்றங்கள், பதவி உயர்வு மற்றும் முன்னேற்றம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான சூரியன் இந்த வருடம் முழுவதும் சில மாதங்களில் கலவையான பலனையும் சில மாதங்கள் நல்ல பலனையும் சில மாதங்கள் பலவீனமாகவும் சில மாதங்கள் கலவையான பலனையும் தருவதாக தெரிகிறது. செல்வத்தின் அதிபதியான செவ்வாய் கிரகத்துக்கும் இதே நிலைதான் ஏற்படும். இந்த இரண்டு கிரகங்களின்படி ஆண்டு நிதி விஷயங்களில் கலவையாக இருக்கலாம். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு பணத்தின் குறிகாட்டியான குருவின் பெயர்ச்சி மிகவும் நன்றாக இருக்கும். இது உங்களுக்கு நிதி ரீதியாக பெரும் பலத்தை அளிக்கும். மே நடுப்பகுதிக்கு முன்பே குருவின் செல்வாக்கு பண வீட்டில் இருக்கும். ஆனால் புதிய பணம் சம்பாதிப்பதில் சில சிரமங்கள் இருக்கலாம்.
அதாவது நிதி கண்ணோட்டத்தில் 2025ஆம் ஆண்டு கலவையாக இருக்கலாம். துலாம் ராசி பலன் 2025 இன் படி ஆண்டின் முதல் பகுதி சராசரி பலனை தருவதாக தெரிகிறது. அதே நேரத்தில் ஆண்டின் இரண்டாம் பகுதி மிகச்சிறந்த பலனை தருவதாக தெரிகிறது. நீங்கள் சேமித்த பணத்தை மார்ச் மாதம் வரை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பார்வையின் தாக்கம் பணவீட்டில் இருந்து முடிவடையும். உங்கள் பணம் பெரிய அளவில் பாதுகாப்பாக இருக்கும். அதாவது வீண் செலவுகள் இருக்காது. எதிர்பாராத செலவுகள் இருக்காது மற்றும் உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்க முடியும். துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு காதல் வாழ்க்கையின் பார்வையில் இருந்து கலக்கலாம். சில சந்தர்ப்பங்களில் முடிவுகள் சற்று பலவீனமாக இருக்கலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை ஐந்தாம் வீட்டில் சனியின் தாக்கம் இருக்கும். சனி தனது சொந்த ராசியில் இருந்தாலும் சனி ஒரு மந்தமான கிரகம் மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருப்பது காதல் உறவுகளில் மந்தமான உணர்வை தரும். நீங்கள் ஒருவருக்கொருவர் குறைகளை கண்டுபிடிப்பதில் வேலை செய்யலாம். மார்ச் மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் வீட்டில் இருந்து சனியின் தாக்கம் விலகும். ஆனால் மே மாதத்திற்கு பிறகு ராகு ஐந்தாம் வீட்டில் நுழைவார். எனவே சில தவறான புரிதல்கள் மீண்டும் தொடங்கலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் செல்வாக்கு ஐந்தாம் வீட்டில் தொடங்கும். துலா ராசி பலன் 2025 ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரையிலான நேரம் பலவீனமாக இருக்கும். மார்ச் முதல் மே வரையிலான காலம் சாதகமானது. துலாம் ராசிக்காரர்களுக்கும் திருமண வயதை அடைந்தவர்களுக்கும் திருமண முயற்சியில் இருப்பவர்களுக்கும் இந்த ஆண்டின் பெரும்பகுதி சாதகமான பலன்களை தரும். ஆண்டின் ஆரம்ப பகுதி மிகவும் பயனுள்ளதாக இல்லை. திருமணத்தின் ஆரம்ப படிகள் சிரமங்கள் நிறைந்ததாக இருக்கலாம். எனவே விஷயங்களை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் பலவீனமாக இருக்கும். ஆண்டின் இரண்டாம் பகுதியில் ஐந்தாம் வீட்டில் இருந்து சனியின் தாக்கம் முடிந்து குருவின் பெயர்ச்சி சாதகமாக அமையும் போது நீங்கள் நல்ல பலன்களை பெறத் தொடங்குவீர்கள். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு ஐந்தாம் வீட்டிலிருந்து முதல் வீட்டையும் ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டையும் பார்ப்பார். ஆண்டின் தொடக்கம் பலவீனமாக இருந்தாலும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு நிச்சயதார்த்தம், திருமணம், காதல் திருமணம் போன்றவற்றுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலைகள் இருப்பதாக தெரிகிறது. ஆண்டின் ஆரம்ப மாதங்கள் குறிப்பாக மார்ச் வரை இந்த விஷயத்திலும் பலவீனமாக இருக்கலாம்.
மார்ச் மாதத்திற்கு பிறகு நிலைமைகள் படிப்படியாக சாதகமாகத் தொடங்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு நிலைமைகள் மிகவும் சிறப்பாக மாறும். துலாம் ராசி பலன் 2025 இன் படி ஆண்டின் ஆரம்ப மாதங்கள் குடும்ப விஷயங்களில் சிறப்பாக இல்லை. ஆண்டின் ஆரம்ப மாதங்களில் குறிப்பாக மார்ச் வரை சனி உங்கள் இரண்டாவது வீட்டை 10ஆம் பார்வையில் இருந்து பார்க்கிறார். இது குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். உங்கள் உரையாடல் பாணியும் கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் வார்த்தைகளை விரும்பாமல் இருக்கலாம். எனவே மார்ச் வரை குறைவாக பேசுவது நல்லது. மார்ச் மாதத்திற்கு பிறகு இரண்டாம் வீட்டில் இருந்து சனியின் தாக்கம் நீங்கும். இதன் விளைவாக படிப்படியாக குடும்ப விஷயங்களில் பொருந்தக்கூடிய வரைபடம் அதிகரிக்கத் தொடங்கும். துலா ராசி பலன் 2025 ஆண்டு நீண்ட காலமாக இந்த விஷயத்தில் எந்த சிரமமும் இருப்பதாக தெரியவில்லை. ஆண்டின் தொடக்க மாதங்களில் குரு எட்டாவது வீட்டில் இருந்தாலும் ஒன்பதாம் அம்சத்திலிருந்து நான்காவது வீட்டை பார்ப்பார். மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு வியாழனின் நிலை மிகவும் சிறப்பாக மாறும். இந்த வருடம் வீடு சம்பந்தமான விஷயங்களில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நிலம் கட்டிடம் சம்பந்தமான விஷயங்களில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் ஏற்பட வாய்ப்பில்லை. உங்கள் செயல்கள் மற்றும் முயற்சிகளுக்கு ஏற்ப நீங்கள் தொடர்ந்து முடிவுகளை பெறுவீர்கள். நீங்கள் ஏதேனும் நிலம் அல்லது மனை வாங்க விரும்பினால் நீங்கள் கடினமாக முயற்சி செய்து அதற்கான பணத்தை சேகரிக்க வேண்டும் மற்றும் நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான உங்கள் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்ற முடியும். ஆண்டின் இரண்டாம் பாதி இந்த விஷயத்தில் சிறப்பாக இருக்கும். துலா ராசி பலன் 2025ஆம் ஆண்டு வாகனம் தொடர்பான விஷயங்களைப் பற்றி பேசினால் நீங்கள் நல்ல முடிவுகளை பெறலாம். சுக்கிரனின் பெயர்ச்சி பெரும்பாலான நேரங்களில் சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. நான்காவது வீட்டில் குருவின் பெயர்ச்சியும் சாதகமாக இருக்கும். இந்த எல்லா காரணங்களால் உங்கள் அர்த்தமுள்ள விருப்பத்தின்படி நீங்கள் வாகன இன்பம் பெற முடியும். பரிகாரங்கள். தேவைப்படும் நண்பர் அல்லது வகுப்பு தோழருக்கு உங்கள் திறனுக்கு ஏற்ப உதவுங்கள். இறைச்சி, மது மற்றும் ஆபாசம் போன்றவற்றிலிருந்து தூரத்தை பராமரிக்கவும். ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது வியாழன் அன்று கோவிலில் நெய் மற்றும் உருளைக்கிழங்கு உங்கள் சக்திக்கு ஏற்ப தானம் செய்யுங்கள்.